Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மிளகு வ வறுவல் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது மிளகு வறுவல்னால் அரைச்சி விட்டால் மிளகு வறுவல் கூட்டு தாங்க. ஈஸியாக சிம்பிள், ரொம்ப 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 சிம்பிள். சின்ன வெங்காயம் ஒரு இருபது, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைக்கேற்ப உப்பு, வந்து தேங்காய் பத்தை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு கால் கிலோ வந்து மட்டனை கழுவி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இது நான் வந்து இது எல்லாத்தையுமே, அதாவது இந்த தட்டில் உள்ளதை வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோம்பு, ஜீரகம், மிளகு, தேங்காய், உப்பு இதை மட்டும் போட்டு நான் அரைச்சி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் ஒரு சின்ன குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் கறியை அள்ளி போட்டுக்கிறேன். நல்லா இளம் ஆட்டுக்கறிங்க, சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கே மதுரையிலலாம் நாங்கள் வந்து சிந்தாமணியில் தான் போய் வாங்குவோம். அங்கே தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கறினாலே சிந்தாமணி கறி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்குங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அறுத்து அப்படியே நல்லா தருவாங்க. அப்புறம் வந்து இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம கொட்டிக்கலாம். ஃபுல்லாக கொட்டிட்டு கலந்துட்டு உங்கள்கிட்ட காமி பாருங்கள். இந்த சமயம் நல்லா வந்து கறியை மசாலா போட்டு பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் உப்பு பார்த்தேன், கொஞ்சமாக பத்து உப்பு கரெக்டாக இருக்குது. சாரி, உப்பு கரெக்டாக இருக்குது. ஆனால் நான் நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். இதுக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக தனி மிளகா பொடி போட்டுக்கிறேன். என்னடா தனி மிளகா அப்படி சொல்லலையே, திடீர்னு போடுறாங்களேன்னு பார்க்காதீங்க. நம்ம தாங்க நம்ம சமையலை நிர்ணயிக்கணும். அதாவது எது பத்தலையோ டக்குன்னு நம்ம அதை முதலையே பார்த்து அதை சரி செஞ்சு சரி செஞ்சு வச்சுட்டோம்னா அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் உலருது, சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த கறி வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது இது கிரேவி பதத்துக்கு தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் இந்த அளவு தண்ணி வேக தண்ணி வேகவும், அதாவது கிரேவி பதத்துக்கு வரவும் நல்லாயிருக்கும். அப்போ இதே இதுலேயே வந்து தேவையான அளவு எண்ணெயும் நம்ம விட்டுக்கலாம். ம் அவ்வளோதான், தேவையான அளவு விட்டாச்சு. அவ்வளோதான். சூப்பராக நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா செய்யும்போது கையை ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு தாங்க நான் பண்ணுவேன். என்னடா கையை போட்டு இப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம என்ன தான் கரண்டியில் பண்ணாலும் இந்த மாதிரி பண்ணும் போது தான் எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நல்லா வரும். இப்போ நான் இதை ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம கறியில் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்குங்க. இந்த இந்த பதத்துக்கு போதும். எனக்கு குழம்புக்கு தொட்டுக்கிற மாதிரி தான் செமி கிரேவியாக வந்து நான் வச்சுருக்கேன். இதுலேயே நீங்கள் வந்து என்ன செய்யணும், இதை அப்படியே வடச்சட்டியில் மாற்றி ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா பண்ணலாம். செம்ம சுக்காவாக அது அப்படியே மாறிடும். இதுதாங்க சுக்காவோட பேஸ்ட்டு. அவ்வளோதான். என்னடா குக்கரை திறந்தோன்னே அப்படியே எண்ணெய் அப்படியே மிதக்க மிதக்க இல்லாமல் என்னமோ மாதிரி கலர்ஃபுல்லாக இல்லாமல் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம பார்க்குறது எல்லாமே நல்லது கிடையாதுங்க. நம்ம உடம்புக்கு எது நல்லதோ அதை மட்டும் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் இதில் எண்ணெய் ஊற்றாமலாம் இல்லை, எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக அளவாக தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெயும் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், செம்மையாக வந்திருக்குங்க. கறி அப்படியே பஞ்சு மாதிரி வெந்திருக்கு பாருங்களேன். அப்படியே சரியான பஞ்சாக வெந்திருக்கு. நான் இப்போ தான் சாப்பிட்டு பார்த்தேன். சரியான டேஸ்ட்டுங்க. சாரி, சுடுது. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. நல்லா சளியாக இருக்கிற நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா நல்லா மிளகு நிறைய சேர்த்துருக்கோம், ஜீரகம் நல்லா சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கனால நல்ல சளி நல்லா இறக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. இதில் வெறும் சாதத்தை சப்பாத்திக்கு தாங்க ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் இந்த இந்த கிரேவி. எங்கள் வீட்டில் இந்த சப்பாத்தி வச்சா இது ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தொட்டு சாப்பிடுவேன். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்குங்க. வெரைட்டி ரைஸுக்கும் இது செம்மையாக இருக்கும். வெறும் சாதத்தை இதை போட்டு பெரட்டி சாப்பிட்டா கூட செம்மையாக இருக்குங்க. நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நான் நிறையா வெரைட்டிஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.